அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாள் அன்று மலை உச்சியின் மீது அண்ணாமலையார் ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீப திருவிழாவில் மகாதீபம் வெகு விமர்சையாக ஏற்றப்பட்டது. பக்தர்கள் அனைவருமே அண்ணாமலைக்கு அரோகரா என கோஷம் எழுப்பியிருக்காங்க. கார்த்திகை தீபம் என்றதுமே பக்தர்களுடைய நினைவுக்கு வருவதுதான் திருவண்ணாமலை மகாதீபம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அற்புத தலம் என சிறப்பு பெற்ற திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை என்று ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரம் மலை உச்சியின் மீது தீபம் ஏற்றப்படுகிறது. நம்முடைய சேனலில் கருங்காலி மாலை ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Om Namah Shivaya எனும் மந்திரத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முந்நூறு கிலோ எடை கொண்ட கொப்பரையில் மூவாயிரத்தி ஐநூறு நெய் ஊற்றி ஆயிரம் மீட்டர் காடா துணியால் ஆன திரியின் மூலம் மகாதீபம் ஏற்றப்படுது. இதை காண்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கா வருவாங்க. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படும் தீபம் குறித்து எழுதப்பட்ட வரலாறு எதுவும் இல்லை என்றாலுமே திருக்கார்த்திகை திருநாள் பற்றி பல புராண கதைகளும் இருக்குது. சிவபெருமான் ஜோதி வடிவில் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி அளித்த நாளே திருக்கார்த்திகை திருநாள் என அனைவராலும் அழைக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அக்னி ஜோதியாக காட்சியளித்த இடமே திருவண்ணாமலை என புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு திருக்கார்த்திகை தீப திருநாளாகும். சைவ சமய நம்பிக்கைகளின்படி பஞ்சபூதங்களில் திருவண்ணாமலை அக்னி தலமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலையார் கோவிலில் கிடைத்த முதலாம் ராஜேந்திர சோழனின் கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆண்டு கல்வெட்டுக்கள் கார்த்திகை திருநாளில் இறைவன் திருவேட்டைக்கு எழுந்தருளிருப்பதையும் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மகா தீபத்திற்கு முன்பாக கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இந்த தீபத்தில் இருந்து மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றுவாங்க. பின்னர் அந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில வைத்து விடுவாங்க. பரம்பொருளான சிவபெருமான் பல வடிவங்களில் இருந்திருக்காரு. அவர் பரம்பொருள் என்று ஒன்றாகவும் உள்ளார் என்பதுதான் இதன் தத்துவம். பின்னர் அண்ணாமலை அருகில் வைக்கப்படும் தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மகாதீபம் ஏற்றப்பட்டது. அதற்கு முன்னதாக கோவில் மூலஸ்தானத்தில் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தந்ததாகவும் அந்த ஒரு நாள் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் எரியும். மண்ணுலகில் இருந்து மலை உச்சியில் ஒளி வீசும் இந்த ஜோதியை கண்டு அண்ணாமலையாரை தரிசிக்க ஆண்டுதோறுமே பக்தர்கள் குவிந்து வருவதாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. பிரம்மா மகாவிஷ்ணு அடிமுடி காணாத அண்ணாமலையாராக சிவபெருமான் காட்சி கொடுத்த திருநாள திரு கார்த்திகை தீபமாகும். இந்த நாட்களில் சிவன் ஜோதி பிழம்பாக வெளிப்பட்டதை பெருமைப்படுத்தும் நாளாகும். ஒவ்வொரு ஆண்டுமே கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் மலை உச்சியில மகா தீபம் ஏற்றுவதுடன் வீடுகள்லையுமே ம தீபம் ஏற்றி வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியான கார்த்திகை தீப நாளன்று திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்றப்படும் என்பது அனைவருக்கும் தெரியும். இது திருவண்ணாமலையில பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு. இதனால இந்த தீபத்திற்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கு என்பதையும் நாம தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. திருவண்ணாமலை மலை மீது ஏற்றப்படும் மகா தீபத்தை இருபது கிலோமீட்டர் சுற்றளவு தூரத்துல இருந்துமே தரிசனம் செய்ய முடியும். திருவண்ணாமலையில ஏற்றப்படும் கார்த்திகை மகா தீபத்தை நேரில் கண்டவர்கள் குடும்பத்துல உள்ள இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். மகாதீபத்தை தரிசித்தபடி Om Namah Shivaya எனும் சொன்னாலே அந்த மந்திரத்துல மூன்று கோடி முறை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்கும். தீப திருநாள்ல திருவண்ணாமலையில ஐந்து முறை கிரிவலம் வர பாவங்கள்ல இருந்து முழுமையாக விடுபட முடியும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் ஊற்றி நாம விளக்கு ஏற்றுவதால நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாகும். திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றும் சமயம் இங்கு இருந்து தரிசித்தால குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலை அதிகாலையில பரணி தீபம் ஏற்றுவாங்க. இந்த விளக்க பைரவர் சன்னதியில கொண்டு வைப்பாங்க. மாலையில் இந்த விளக்கின் சுடரை எடுத்து சென்று மலை உச்சியில மகாதீபம் ஏற்றப்பட்டது. இந்த தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் எரியும். இந்த மகாதீபம் எரியும் பதினோரு நாட்களுமே இரவு பகல் எந்த நேரம் வேண்டுமானாலும் நாம் கிரிவலம் செல்லலாம். சிவனே ஜோதி வடிவமாக காட்சி தருகிறார் என்பதால சிவபக்தர்கள் மகாதீபத்தை தரிசித்து அதன் வணங்கியபடி கிரிவலம் செல்வது மிகப்பெரிய புண்ணியத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. திருவண்ணாமலை மகாதீபத்தை நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் தீபம் ஏற்றும் சமயத்துல அதன் மனதில் நினைத்து வழிபட்டாலே அதற்கு பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் அன்று திருவண்ணாமலைக்கு நேரில் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே அல்லது அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நாம் சிவ வழிபாட்டை செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபத்தை நம்ம தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கு சென்று சிவனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றாக கருதப்படுவது தான் இந்த கார்த்திகை தீப திருவிழா. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு கொண்டாடப்படும். வட மாவட்டங்களை சேர்ந்த பெரும் எண்ணிக்கையிலவர்கள் இந்த திருவிழாவில் பங்கேற்க செல்வாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மகா தீபத்துக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோவில்களில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலும் ஒன்று. சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் கோபுரங்கள், ஆறு ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள் உள்ளடக்கிய திருக்கோவில். சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரும் குளங்கள் கோவிலின் அருகே இருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலையின் மீது ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் குறித்து எழுதப்பட்ட வரலாறு எதுவும் கிடையாது. அண்ணாமலையாருக்கு அரோகரா என நாம் வழிபாடு செய்வதன் மூலம் முக்தி கிடைக்கும். பொதுவாக காசியில் இருந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைந்திருக்கு. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாக இருக்கு. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி இருபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூத்தி முப்பத்தி நான்காவது தேவார தலமாக இருக்கு. இதில் விசேஷமாக சொல்லப்படுவது கார்த்திகை தீப திருவிழா. அக்னி பர்வதம் என்றழைக்கப்படும் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வர் மலையாக எம்பெருமான் காட்சியளிக்கிறார். அண்ணாமலை என்றதுமே அண்ணா அண்ண முடியாத, அதாவது அணுக முடியாத மலை என்று பொருள். ஈசனின் அருளின்றி எவருமே இந்த மலையை நெருங்க முடியாது. இன்றளவுமே பல சித்தர்களும் முனிகளும் இங்கு வாழ்ந்து வருவதாகும். எவருமே எளிதாக நெருங்க முடியாத அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரராக சிவபெருமான் மலை ரூபமாக இங்கு வீற்றிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இது வெறும் மலையல்ல, ஈசனின் மறு உருவம் என்பதே உண்மை அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு அரோகரா என மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகா தீபத்தை பார்த்த நிலையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லும்போது அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். கட்டாயம் சிவபெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.